வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. நம்ம சேனலில் நான் தொடர்ந்து திருப்புகழ் போடுறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு திருப்புகழ்னா அவ்வளோ பிடிக்குங்க. திருப்புகழ் படிக்கிற அன்னைக்கே முருகப்பெருமான் கனவுல வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட அனுபவ உண்மையும் கூட அதுதாங்க. வெறும் ஒரு நாள் திருப்புகழ் படிக்கிறதுக்கே முருகப்பெருமான் கனவுல வருவார் அப்படின்னா, நம்ம தினந்தோறுமே ஏதாவது ஒரு திருப்புகழ், நமக்கு பிடிச்ச திருப்புகழ் ஏதாவது ஒன்று நம்ம படிக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு நீங்களே பாருங்கள். திருப்புகழ் படிக்க படிக்க முருகப்பெருமான் நம்ம கூடவே இருப்பார் அப்படிங்கிறத நான் அனுபவபூர்வமாக நிறைய டைம் வந்து எனக்கு முருகப்பெருமானை உணர்த்தியிருக்காருங்க. என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சந்தோஷம் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்கிற விதமாக திருப்புகழ் தாங்க படிப்பேன். எனக்கு ஏதோ ஒரு மனக்கவலை இருக்கோ, இல்லை ஏதோ ஒரு கோவம் இருக்கோ, ஆனால் அது முருகப்பெருமான் கிட்ட எனக்கு விடை தெரியணும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னாலே திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிருவேங்க. திருப்புகழ் படித்தோம் அப்படின்னா அன்றைக்கி நைட்டே கனவுல வந்து நான் என்ன நினச்சிட்டு முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் படித்தேனோ அதுக்குரிய விடையை வந்து கனவு மூலமாக எனக்கு தெரியப்படுத்துவாருங்க. அதே போல் என்னோடய வாழ்க்கையில் சந்தோஷம் எது நடந்தாலும் இது எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் நன்றி சொல்கிற விதமாக திருப்புகழ் படித்தேனாலும் அதுக்குரிய காரணத்தையும் முருகப்பெருமான் எனக்கு கனவு மூலமாகவே எனக்கு வந்து காட்சி கொடுத்து எனக்கு சொல்லிட்டு போவாருங்க. நிறைய நேரங்களில் முருகா நீ என் கூட தான் இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி நான் நிறைய நேரம் கேட்குறப்பெல்லாம் முருகப்பெருமான் அதுக்குரிய விடையாக எது மூலமாவது எனக்கு தெரியப்படுத்துவாருங்க. இது எல்லாமே எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படிக்கிறதுனால தான்னு நான் உறுதியாக சொல்லுவேங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட முகத்தை பார்த்ததில்ல, என்னோட முகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கிறது எல்லாருக்குமே புரியுமா, இல்லை எல்லோரும் கேட்பாங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது.
நம்மக்கிட்ட குக்கிங் ஆயிலோ இல்லை ஹேர் ஆயிலோ வாங்குறதுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களோட திருப்புகழ் எல்லாமே வந்து புரிகிற மாதிரியும் ரொம்ப தெளிவாகவும் நீங்கள் சொல்கிறீங்க, விளக்கத்தோடு சொல்கிறப்ப எங்களுக்கும் திருப்புகழ் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து ரொம்பவே அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோனில் கால் பண்ணி பேசுகிறவங்களும் இருக்காங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜாக போடுறவங்களும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்கிறதே இதுதான். அப்போ இது எல்லாமே முருகப்பெருமான் என்கிட்ட பேசுகிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிருவேன். நம்மக்கிட்ட ஆயில் வாங்குகிற கஸ்டமர் வந்து நான் ஒரு முருக பக்தர் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள அறிமுகமே படுத்திக்கிடுவாங்க. நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதில் ஒரு சிலரை நான் சொல்கிறேன். சங்கரன் கோவிலேருந்து வடிவேல் முருகன் ஐயா, சென்னையில் திருவேற்காடுலேருந்து உமா மகேஸ்வரி மேம், உமா மேம் வந்து திருவேற்காடில் சாய்பாபா கோவில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு அந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு நடந்த பூஜைகள் எல்லாத்தையுமே வந்து எனக்கு வீடியோவாக சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது எல்லாமே முருகப்பெருமானோட அருள்னால தான் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து அவங்க பேர் எனக்கு தெரிலங்க. ஆனால் அந்த பாட்டிமா வந்து என்கிட்ட பேசுகிறப்ப குக்கிங் ஆயில் கேட்டிருந்தாங்க. என்கிட்ட பேசுகிறப்ப அவங்களோட திருப்புகழ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா, கைத்தல நிறைக்கனி அந்த திருப்புகழ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திருப்புகழ், விளக்கத்தோடு சொல்கிறப்ப திருப்புகழ் படிக்கிற ஆசையை எனக்கு மேலும் மேலும் தூண்டுது அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்படி நிறைய முருக பக்தர்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. நம்மக்கிட்ட ஆயில் வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு முருக பக்தர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்ன சொல்கிறது, உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது, அதுதான் நான் சொல்ல முடியும். நமக்கு நிறைய ஆசைகள் இருக்குங்க. ஆனால் அது சில நிறைவேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் போதிய அளவு பணம் இல்லாமல் இருக்கிறது தான். நம்மக்கிட்ட வருமானம் அதிகமாக வந்து நம்ம வீட்டில் செல்வம் அதிகப்படியாக சேர்றதுக்கான திருப்புகழை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் திருப்புகழ் 83. பெருக்க சஞ்சலித்து கந்தல் உற்று புந்தி அற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டு அங்கு அழைத்துத் தம் கலைக்குள் தங்கிடப் பட்சம் பிணித்துத் தம் தனத்தைத் தந்து அணையாதே புறக்கைக்கு உன் பதத்தைத் தந்து எனக்குத் தொண்டு உறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்தில்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைசித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் களிக்கத் தெண்டனிட்டுத் தன் புலத்தில்செம் குரத்திற்கு அன்புறச் சித்தம் தளர்வோனே.
இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாங்க. ஒரு திருப்புகழ் படிக்கிறோம் அப்படின்னா அதோட முழு அர்த்தத்தையும் தெரிஞ்சு படித்தோம் அப்படின்னா நமக்கு முழு நம்பிக்கையும் கிடைக்குங்க. அதனால தான் ஒவ்வொரு திருப்புகழுக்குமே விளக்கத்தோட சொல்லிக்கிட்டே வர்றேங்க. மிகவும் மனக்கலக்கம் அடைந்து ஒழுக்கக்கேடு உடையவனாக நற்புத்தி இல்லாமல் பின்னர் பிழைக்கும் வழியும் இல்லாமல் குறைபாடு உற்று போகும்படி இருக்கிறேன். என்னை காப்பதற்காக உனது திருவடியை தந்து நான் தொண்டு செய்து உன்னை பற்றும்படியான ஞானக்கண் தெளித்தோங்கவும் செந்தமிழ் பாடும் புலவன் எனும் பட்டத்தை கொடுப்பதற்கும் ஞானக்கண் பெற கிட்டும்படியான புகழை பெறுவதற்கும் அருள்மனம் கொண்டு உதவுவாயாக. இந்த திருப்புகழில் முழுக்க முழுக்க அருணகிரிநாதர் முருக பக்தராக ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதை பற்றி தான் அருணகிரிநாதர் சொல்லியிருக்காருங்க. முன்னாடி நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலும் நம்மளோட குக்கிங் ஆயிலையும் நீங்கள் இன்னும் வாங்கி யூஸ் பண்ணலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு ஆடி ஆஃபர் போய்கிட்டு இருக்குங்க. ரெண்டு 250 ml வாங்குறவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. தமிழ்நாடுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும். முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு சிறந்த தீர்வு நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலுங்க. இன்னும் நம்மளோட ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தாலான மரச்செக்கு அப்படிங்கிறதுனால நம்மளோட எண்ணெயில் பிராணசக்தி அப்படியே இருக்குங்க. நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ண கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்மளோட ஹேர் ஆயிலும் சரி நம்மளோட குக்கிங் ஆயிலும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து தொடர்ந்து நம்மக்கிட்ட ரீஆர்டர் கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட 1 லிட்டர்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. பல்காகவும் நம்ம ஆர்டர் எடுக்கிறோங்க. 1 லிட்டர் 2 லிட்டரும் நம்ம ஆர்டர் எடுக்கிறோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ நீங்கள் கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட 1 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ மொத்த மொத்தமாக நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல ரிவ்யூஸும் நமக்கு கொடுக்குறாங்க. நம்மளோட குக்கிங் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே டேஸ்ட் வைஸும் சரி கன்சிஸ்டன்சி வைஸும் சரி உங்களோட ஆயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க. நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை கால் பண்ணியோ உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.